வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் ஐம்பது. உதித்தன கதிரென உவந்த மாங்குயில் துதித்தன பாடி ஒன் அனம் தன் தூய் நடை விதித்தன முன் நடந்தது தம் மெல்லடி பதித்தன நடந்தனர் பனி கொள் கோதையார்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் ஐம்பதாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இன்னும் சோலையை விட்டு முனிவர் அகன்று வெளிவரவில்லை. இப்பொழுது சோலைக்கு பெண்கள் வந்திருக்கிறார்கள். அந்த பெண்கள் வந்ததனால் அந்த சோலைக்குள் நடக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்களை இன்னும் அழகாக வர்ணிக்கிறார். பாடலை பார்ப்போம். உதித்தன கதிர் என உவந்த மாங்குயில் துதித்து என பாடி ஒன் அணம் தன் தூய் நடை விதித்து என முன் நடந்தது தம் மெல் அடி பதித்து என நடந்தனர் பனி கொள் கோதையர். பெண்கள் வருகிறார்கள். அவர்கள் குளிர்ந்த மாலையை அணிந்திருக்கிறார்கள். இந்த மாலையில் இருந்து ஒளி வீசுகிறது. அந்த ஒளி எப் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால் சூரியன் உதித்தது போல இருக்கிறது. அதை பார்த்த மாங்குயில் சூரிய நமஸ்காரம் செய்வது போல பாடுகிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒன் அணம், ஒன் அணம் என்றால் அழகிய அன்னப்பறவைகள். இந்த பெண்களுக்கு முன்பாக இந்த பெண்கள் எவ்வாறு நடக்க வேண்டும் என சொல்லிக் கொடுப்பது போல முன்னால் அடியெடுத்து நடந்து செல்லுகிறது. அந்த அன்னத்திடமிருந்து நடைபழகுவது போல இந்த பெண்களும் பின்னால் நடந்து செல்லுவதாக பாடுகிறார். எவ்வளவு அழகான கற்பனை. வாழ்த்துக்கள். நன்றி.